வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஏஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாயில்லாமல் நான் இல்லை.
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் தமிழக தலைநகரங்களில் உள்ள திரையரங்குகளில் ஜூலை 27 முதல் ரிலீஸான திரைப்படங்களின் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்கில் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆகும் மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி அடைந்த திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். தமிழ் திரையுலகின் புரட்சி நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்து எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த ராஜஸ்தான் பாலைவனத்தில் ஜெய்ப்பூர் அரண்மனையில் எடுக்கப்பட்ட முதல் இந்திய திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த அடிமை பெண் திரைப்படம் திரையரங்கில் 1969ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூலை குவித்து திரையரங்கில் மீண்டும் மீண்டும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம். ஜூலை 27 வெள்ளிக்கிழமை முதல் சேலம் ஜலகண்டபுரம் செந்தில் திரையரங்கில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் அடிமை பெண் திரைப்படம். தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். சேலம் ஜலகண்டபுரம் செந்தில் திரையரங்கில். தமிழ் திரையுலகின் மக்கள் நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் 1971ஆம் ஆண்டு வெளிவந்த நாஞ்சில் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான ஒரு தாய் மக்கள் திரைப்படம் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான நாஞ்சில் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான ஒரு தாய் மக்கள் திரைப்படம் ஜூலை 26 வெள்ளிக்கிழமை முதல் கோவை சண்முகா திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். ஒரு தாய் மக்கள் திரைப்படம். நடிக மன்னர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மாபெரும் திருப்புமுனையை ஏற்படுத்திய மாபெரும் வெற்றி திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்து 1958ஆம் ஆண்டு வெளிவந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூலை குவித்து மீண்டும் மீண்டும் திரையரங்கில் மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் நாடோடி மன்னன் திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த நாடோடி மன்னன் திரைப்படம் ஜூலை 27 வெள்ளிக்கிழமை முதல் சேலம் சங்கீத் திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். நாடோடி மன்னன் திரைப்படம். அகில உலக திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை திரையிட்ட திரையரங்கு உரிமையாளர்கள் ஜூலை 27 முதல் திரையிட்ட திரையரங்கு உரிமையாளர்கள் சேலம் ஜலகண்டபுரம் செந்தில் திரையரங்கு உரிமையாளர்கள், சேலம் சங்கீத் உரிமையாளர்கள், கோவை சண்முகா திரையரங்கு உரிமையாளர்கள் மற்றும் திரையரங்கின் பணிக்குழுக்கள், விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், வியூவர்ஸ், பொதுமக்கள் அனைவரது சார்பாகவும் ஜூலை 27 முதல் வெள்ளிக்கிழமை முதல் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை திரையிட்ட திரையரங்கு உரிமையாளர்கள், பணிக்குழுக்கள், விநியோகஸ்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக அனைவரது சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் மக்கள் திலகம் திரைப்பயணத்தில் மீண்டும் அற்புதமான பதிவில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வரலாற்று செய்திகளுடனும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடன் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம்.
பட்டத்திலே பதவி உயர்வதிலே இன்பம், பட்டத்திலே பதவி உயர்வதிலே இன்பம் கிட்டுவதே இல்லை என் தோழா, கிட்டுவதே இல்லை என் தோழா. உனை இந்த தாய் நாடு உனைகின்ற தாய் நாடு உயர்வதிலே இன்பம், உனைகின்ற தாய் நாடு உயர்வதிலே இன்பம் உண்டாகும் என்றே சொல் என் தோழா, உண்டாகும் என்றே சொல் என் தோழா.